Pandian Stores சீரியல்ல இந்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்படியோ கடந்த வாரம் நம்ம thangamayil gomathi யை எப்படியோ சமாதானப்படுத்தி raaji meena கிட்ட இதுக்கப்புறம் பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி சம்மதம் வாங்கி கொடுத்துட்டாங்க. இப்ப நம்ம pandiyan வந்து அதே மாதிரி பேசாமயே அப்படியே கோவத்தோட இருக்கிறாப்ல இல்லையா? meena போயிட்டு pandiyan கிட்ட பேசி பார்க்கறாங்க. ஆனா pandiyan எதுவுமே பேசாம மூஞ்ச திருப்பிக்கிட்டு போயிடுறாரு. இதனால நம்ம meena ரொம்ப வருத்தத்தோட வேலைக்கு கிளம்பிடுறாங்க. pandiyan திரும்பி meena கிட்ட பேசலாம்னு தான் வராரு. ஆனா meena வந்து நேரா எங்க போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடைக்கு தான் போறாங்க. அங்க போய் பார்த்தா நம்ம pandiyan திருப்பி வராப்புல. ஸோ pandiyan வந்ததுக்கு அப்புறம் மீண்டும் meena வந்து பாத்தீங்கன்னா, நான் எங்க அப்பா அம்மாவை பதிலா உங்களை தான் இப்ப நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்களே இப்படி என்கிட்ட பேசலைன்னா நான் எங்க போறது அப்படின்னு ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே நம்ம பாண்டியனும் மனமுருகி பேசுறமா, இதுக்கப்புறம் உன்கிட்ட பேசுறமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து senthilும் அங்க வராப்புல. senthil கிட்ட ஏண்டா மீனாவை போய் ஆபீஸ்ல இறக்கி விட்டுட்டு வாடா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ நம்ம பாண்டியனும் எப்படியோ சமாதானம் ஆயிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.